அனைவருக்கும் வணக்கம். என்னை ஈன்றெடுத்த எனது தாய் தந்தைக்கும், எனக்கு இந்த ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த அத்துணை குருநாதருக்கும் சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஜோதிடம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம கண்ணில் பார்க்கறதும் ஜோதிடம், கேட்கறதும் ஜோதிடம். இப்ப நம்ம ரவி ஜெயக்குமார் சார் பேசினாரு, இன்னைக்கு காலையில் நிறைய பேர் பேசினாங்க இல்லையா? ஒவ்வொருத்தர் மூலியமா ஒவ்வொரு கருத்துக்கள் கிடைக்குது. அப்ப எல்லாருமே அவர்கள் ஒரு ஆசானாக, ஒரு குருவாக. அப்போ இதுல நான் பெருசு நீ பெருசுலாம் கிடையாது. ஏன்னா எல்லார்கிட்ட இருந்து ஒரு கருத்து கண் தெரியாத விஷயங்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்போ சார் சொன்ன அமைப்புகள்ல பவகரணம் அப்படிங்கிறது முதல் கரணம், அது வந்து இயக்குது அப்படிங்கும்போது சாருடைய தன்மைகள்ல அது சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு ரீதியா ஜாதகத்துல அந்த சூழல் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இது நிஜமா பேசுனதே இல்லைங்க சார். ஆனா நான் வணிசை கரணம் ஃபீஸே பாத்தீங்கன்னா பர்டிகுலர் ஒரு அமௌண்ட்ல பண்ணிட்டு இருந்தேன். அப்படிங்கும்போது வணிசை கரணத்துல இப்ப நான் வந்து என் கர்ணநாதன் வச்சனோ அதுக்கப்புறம் தான் நல்ல டெவலப்மெண்ட் எனக்கு உண்மையிலேயே. மாச இந்த கர்ணநாதனை சரி நான் ஒரு யதார்த்தமா பண்ணல கரணம்ன்றாங்க, எல்லாம் பண்றாங்க, நம்ம ஜோதிடத்துல பலன் சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கும்போது அடுத்த பரிணாம வளர்ச்சிங்கிறத என்னுடைய கர்ணத்தை இயக்கும் போதுதான் நடந்துச்சு. உண்மையிலேயே மிகப்பெரிய வளர்ச்சின்னு சொல்லலாம். ஏன்னா ஃபீஸ சடனா டபுள் இல்ல ட்ரிபிளாவே மாறுச்சு எனக்கு. அந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது. சோ எல்லா விதத்திலுமே ஜோதிடம் கர்ணத்தை பார்த்தாலும் சரி, இல்ல நாடி ஜோதிடமா இருக்கட்டும், கேபியா இருக்கட்டும், பாரம்பரியமா இருக்கட்டும், எதன் அடிப்படையில ஒருத்தர் பிடிச்சு நுணுக்கம்ங்கிறாங்களோ அது ரீதியா தெளிவான பலன்கள் சொல்லி வளர்ச்சிக்கான ஒரு அமைப்புக்கு எல்லாருக்கும் பாதை அமைக்கிறதும் சரி, தனக்கும் அமைப்புகளையும் வெற்றிகரமா மாறுது அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஏன்னா எல்லாத்தையும் போட்டு கொண்டாதான் பலன் எடுக்க முடியாது. தெளிவா ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அது நம்மள அழகா குழந்தை மாதிரி கையை பிடிச்சு கூட்டிட்டு போய் நம்மளை வாழ வைக்குது அப்படின்றதான். இப்ப நான் வந்து இன்னைக்கு பேசுற தலைப்பே கொஞ்சம் வித்தியாசமா பேசுறேன். என்ன அப்படின்னா நாடி ஜோதிடத்தை பத்தி பேசலாம் அப்படின்ற ஒரு விஷயம். நாளைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஏன்னா மேக்சிமம் இப்ப நான் கொஞ்சம் இதுல பேசுறேன் அப்படிங்கறத ஒரு கொஞ்சம் ட்ரெண்ட்ல வந்து ஒரு 4 மாசமாவே வகுப்பு எடுத்துட்டு இருக்கேன். நம்ம சாரடி இதுல இருந்து தான் முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது அடிப்படை வகுப்புன்னு இப்ப அது கண்டினியூவா போய்கிட்டு இருக்குது. ஜாதகமே தெரியாம இருக்கிறவங்களுக்கு இப்ப அடிப்படை கிளாஸ் பிளஸ் மேல்நிலை கிளாஸ் உயர்நிலை படிச்சுட்டு இருக்காங்க. செகண்ட் பேட்சும் ஓபன் பண்ற அமைப்புகள்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம நாளைக்கு பாத்தீங்கன்னா வெற்றலை பிரசன்னம் சொல்லக்கூடிய தாம்பூல பிரசன்னம், ராஜகனி பிரசன்னம், கோச்சார பிரசன்னம் அப்படிங்கிற 3 கண்டென்ட்டுமே ஆன்லைன்ல நான் எடுத்து புக் ஆயிருக்காங்க. பிரபஞ்ச ரீதியா நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஜோதிடமா இருக்கட்டும், உள்ள உயர்நிலை தேவை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் படிக்கணும்னாலும் ஆன்லைன் இல்லைன்னா நேர்ல படிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா கான்டாக்ட் பண்ணலாம். இப்ப நான் கொஞ்சம் அதைத்தான் ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். கிளாஸ் தான் போய்கிட்டு இருக்குது. அதுக்கு பிரபஞ்சத்துக்கும் நவகிரகத்துக்கும் நன்றியை தெரிவித்து நாடி ஜோதிடம் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் நான் பாத்தீங்க அப்படின்னா கேபி தான் படிச்சேன். அதுல வந்து பாரம்பரியம் தெரியாது, எதுவும் தெரியாது. கேபி படிச்சு நான் ஆபீஸ் போட்டு மிக அற்புதமா அடிச்சால் நெத்தி அடின்ற மாதிரி நான் எதுக்குமே பயப்பட மாட்டேன். பலன் சொன்னா நான் பாட்டு கட கட கடன்னு அடிச்சு பேசி போயிட்டே இருப்பேன். அந்த மாதிரி மிக அற்புதமா கை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம் கேபி. சரி, அதுல இருந்து நம்ம கொஞ்சம் நுணுக்கங்கள் வெளியில போக போக நம்ம பேசணுமே அப்படிங்கும் போது உண்மையிலேயே பாத்தீங்க அப்படின்னா பாரம்பரியம் கத்துக்கிறதுல ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு போனோம். அதுல இருந்து ஒவ்வொரு விஷயங்களா எண் கணிதம், வாஸ்து, இது இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் கத்துக்கிட்டோம் அப்படிங்கும் போது நாடியும் அதுல கத்துக்கிட்ட ஒரு விஷயம். உண்மையிலேயே ஒரு ஜாதகத்தை திறந்த உடனே அதுல வந்து தசா புத்தியா இருக்கட்டும், மத்த விஷயங்கள் பிடிமான படலை அப்படிங்கும் போது நாடி மிகப்பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணுதுன்னே சொல்லலாம். இது எதன் அடிப்படையில அப்படின்னு அந்த காலத்துல ஜோதிடர்கள் வந்து இந்த கணிதம் பாக்குறாங்க அப்படிங்கிறத விட கட்டத்தை பார்த்தோன்னே கிரக அமைப்பை பார்த்து இந்த வருஷம் இது நடந்துச்சா, இனி 6 மாசம் கழிச்சு வா, ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக போய் உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கட்டாயம் இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கும்னு சொல்லி அனுப்புறாங்க. ஆனா அது கிடைக்குது. அது எதன் அடிப்படையிலன்னா அந்த கிரகங்கள் நகர்வு, கோச்சார நகர்வு, கிரக அமைப்புகளை பார்த்துட்டு இந்த தசாபதி கணக்கிலே போடாம பண்றாங்க. அப்போ இந்த நாடி ஜோதிடம் பல விதம் இருக்கு, பிருகுநந்தி இருக்கு, நிறைய நாடிகள் இருக்கு இல்லையா? அப்போ அந்த நாடியில ஒரு முறையை நம்ம எடுக்கும் போது மிக அற்புதமா வேலை செய்து கண்கூட பார்த்த ஒரு விஷயம். பராசர முறைகள்ல நான் பலன் சொல்லிட்டு இருக்கும் போது இப்போ நாடி முறைகளை எடுக்கும் போது இன்னும் நுணுக்கமா அற்புதமா இந்த டேட்ல இந்த டைம் சொல்றதுல சூப்பரா ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு விஷயம். ஆண்களுக்கு நாடியில நம்ம குருவை பார்த்து எடுக்கக்கூடிய தன்மை அப்படின்றதுலயும், பெண்களுக்கு சுக்கிரனை நம்ம வந்து மையப்படுத்தி எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இங்க வந்து லக்னம் தேவையில்லை அப்படிங்கும் போது அந்த கிரகத்தை நம்ம லக்னமா பாவிச்சு சொல்றோம். இதுல ஏன் இந்த நாடியும் பராசரத்தையும் இங்க கம்பேர் பண்ற அப்படின்னா, இந்த நாடியில லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பராசர முறைகள்ல நம்ம பார்க்கக்கூடிய லக்னம் நுணுக்கமா எடுக்கும்போது ரெண்டையும் மேட்ச் பண்ணும்போது துல்லியமா பலன் சொல்றதுக்கு அற்புதமா வருது அப்படின்ற ஒரு விஷயம்தான். இதுல மெயினா எங்க பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கும் போது பாத்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஜாதகர் வர்றாரு, நடக்கக்கூடிய தசைக்கு கோச்சார அமைப்புகள்ல அந்த தசைக்கு நாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய வருட கிரகமா இருக்கக்கூடிய கிரகம் ராகு கேது மற்றும் சனி பகவான், குரு பகவான் இல்லையா? 6-8 போகும்போது கண்டிப்பா அவங்களுக்கு நிச்சயமா கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கு. அப்ப பராசர முறைகள்ல எடுக்கும் போதும் சரி, அது ஒரு சில படாம இருக்கும்போது இந்த நாடியில அற்புதமா வரக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ குரு பகவான் மேஷத்துல, அப்போ அவங்களுக்கு வந்து இந்த குரு வந்து மறைவு ஸ்தானம்ன்ற ஒரு இடத்துல கோச்சார ரீதியா போகும்போது கண்டிப்பா அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய சூழல் அந்த ஒரு வருட காலம் நிச்சயமா தொந்தரவு இருக்கு. அப்ப அது எந்த வீட்டுல இருக்கு, எந்த காரகம், எந்த கிரக அமைப்புகள் வந்து கிராஸ் ஆயிருக்கு, யாரு வந்து கூட இருக்காங்க, திரிகோணத்துல யாரு இருக்காங்கன்னு பார்க்கும்போது எக்ஸாக்டா அந்த ஒரு வருஷம் யாரு மூலியமா உங்களுக்கு பொருளாதார அடி உண்டு, உறவுகள் ரீதியா எந்த மாதிரியான பாதகம்னு சொல்லும் போது எக்ஸாக்டா சூப்பரா அது ஒர்க் அவுட் ஆகுது. அதை தாண்டி தான் அவங்க வர்றாங்க.
அப்போ இப்போ இந்த நாடி முறைகள்ல அப்படின்னு சொல்லிட்டோம் இல்லையா, திரிகோணத்துல கிரகம் இருக்குன்னா அது மேக்சிமம் 1 5 9 அப்படின்னு நம்ம எடுக்கிறோம்னா தர்ம திரிகோணம்னு சொல்றோம். அப்போ அது எந்த வீட்டுல இருக்கோ அதன் அடிப்படையில் தத்துவத்துலதான் அந்த 3 வீடுமே இருக்கும். இப்ப காற்று வீடுனா அந்த திரிகோணம் 3மே காத்து வீடாதான் இருக்கும். அப்போ ஒரே தத்துவத்துலதான் இயங்கக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ இது டிகிரி வயசுல, அப்போ நவாம்சத்துல நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அது நவாம்சத்துல எந்த பாத்திரத்துல இருக்குன்னு நம்ம பாக்குறோம். அந்த மாதிரி இந்த நாடியில இந்த இப்போ உதாரணத்துக்கு மேஷத்துல ஒரு சுக்கிரன் இருக்காரு, சிம்மத்துல பாத்தீங்க அப்படின்னா செவ்வா. அப்போ இது நம்ம பலன் எடுக்கும் போது பாத்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும் ஒரே கட்டத்துல போட்டு பார்க்கும்போது அப்ப தாராளமா சொல்லலாம், கணவன் இருக்கோ கணவன் மனைவி எங்க போனாலும் ஒன்னாதான் போவாங்க, ஒன்னாதான் வருவாங்க. இதுல திரிகோணத்துல பாவ கிரகங்கள் இருக்கு அப்படின்னா, இல்ல எதிர்த்தரப்புல பாவ கிரகம் இருக்குன்னா போகும்போது அடிச்சுக்கிட்டே தான் போவாங்க, வரும்போது அடிச்சுக்கிட்டே தான் வருவாங்க. ஆனா ஒருத்தர் விட்டு ஒருத்தர் போறது இல்ல. இத வந்து எக்ஸாக்டா நான் வந்து கணிச்சதுல 2 ஜாதகம் எக்ஸாக்டா எடுத்ததுல சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் சனி இங்க இருக்கும்போது அவங்களுக்குள்ள வாக்குவாதம் வருது, சண்டைகளும் போடுறாங்க. ஆனா எங்க போனாலும் ஒத்துமையா போவாங்க வருவாங்க. ஆனா அந்த சின்ன சின்ன கிளாஸ் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதுவே பாத்தீங்கன்னா இன்னொரு கிரகம் அப்படிங்கும் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும் பாத்தீங்க அப்படின்னா இடையில எந்த பாவ கிரகமோ பாவ பார்வையோ இல்ல. அப்ப அவங்களுடைய ஒருமை ரொம்ப இவங்க மனசுல நினைக்கிறத அவங்க செஞ்சிடறாங்க. இது எப்படிறான்னு சொல்லி எடுக்கும்போது உண்மையிலேயே பராசர முறைகளே எனக்கு பிடிபடவே இல்லை. பல வருஷமா கேள்வி இருந்துச்சு. ஆனா இந்த நாடு ஜோதிடத்துல ஏன் பிடிபடலைன்னா 7 கூடையவன் 8ல, அப்ப டிவோர்ஸுக்குள்ள இருக்கு, எப்படி இவங்க இவ்வளவு ஒத்துமையா இருக்குன்றது ரொம்ப நாள் கேள்வியா இருந்தது. இப்ப இந்த நாடி கத்துக்கும் போது அந்த அவங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா அந்த சுக்கிரனும் செவ்வாயும் பாவ கிரக சேர்க்கை இல்லாம திரிகோணத்துல அற்புதமா உட்கார்ந்துருக்கு. அப்போ இந்த இணைவு அப்படிங்கும் போது பிறப்புலயே பாத்தீங்கன்னா அவங்களுடைய கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பதிவு பண்ணக்கூடிய சூழல் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்போ நாடியில பாத்தீங்கன்னா தசாபுத்தி கணக்கு போடுறதோ இல்ல லக்னத்தை தேடுறதோ இல்லாம இப்ப கரண்ட்ல நடக்கக்கூடிய கோச்சார நிகழ்வுகள், ஒரு ஆண் ஜாதகமா இருக்குன்னா குருவை வச்சு இந்த ஒருவங்களுக்கு என்னெல்லாம் இருக்கு, எந்த கிரகம், அதாவது பகை கிரகம் கிராஸ் ஆகுதா இல்ல நட்பு கிரகம் கிராஸ் ஆகுதா, என்ன நிகழ்வு நடக்குங்கிறத எக்ஸாக்டா சொல்லும் போது சூப்பரா இருக்கு அப்படின்றதான். இதுல வந்து நல்லவன் கெட்டவன் அப்படிங்கும் போது விட கிரகங்கள் வலிமை அப்படிங்கறதான் ரொம்ப மெயினா எடுக்கிறோம் நாடியில. வலிமை அப்படின்னா என்ன? ஆட்சி, உச்சம், நல்ல திக்பலமா வலுவா இருக்கக்கூடிய ஒரு விஷயம், தன் வீட்லயே இருக்கக்கூடிய தன்மை அப்படிங்கும் போது வலுவா ஸ்ட்ராங்கா செய்யக்கூடிய தன்மையை ஏற்படுத்துது அப்படின்றதான். அப்ப நீச்சமா இருக்கும்போது அதனுடைய செயல்பாடுகளை செய்யறதுல பாத்தீங்கன்னா ஒரு தடுமாற்றம். அப்ப அந்த செயல்பாடுகள் வந்து கொஞ்சம் தடுமாறி கொஞ்சம் ஸ்லோவா தான் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்றதுதான். அப்போ இந்த நாடு ஜோதிட ரீதியா பாத்தீங்கன்னா தொழில் ரீதியா வர்றாங்க.
இப்ப படிக்கக்கூடிய குழந்தைங்க நான் இப்ப என்ன படிப்பு படிக்கலாம், நான் என்ன படிச்சா தொழில் முறைக்கு நான் எனக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. அப்போ அவங்க ஜாதகத்துல ஜனன ஜாதகத்துல சனி பகவானுக்கு நெருங்கி என்ன பாகையில என்னென்ன கிரகம் இருக்குன்னு பார்க்கும்போது எக்ஸாக்டா இப்ப கேது வர்றாரு அப்படின்னா அவங்க பாத்தீங்கன்னா இந்த சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்டது, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கான படிப்பு படிக்கும்போது மிக அற்புதமா அது சப்போர்ட் பண்ணுது. அப்ப இன்னொரு ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்றோம், அவங்க என்ன வேலையில இருக்காங்கன்னு கேட்கும்போது கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் சம்பந்தப்படுறாங்கன்னா சனி அடுத்து தொடர்றது இந்த கேதுவை தான் தொடும் எக்ஸாக்ட். அப்போ ஒருவருக்கு என்ன தொழில் அமையும் அப்படிங்கறத நாடி அற்புதமா சொல்லுதுங்க. உண்மையிலேயே ஆடி போன விஷயம். அப்போ ஒரு தாய் அம்மா எப்படி இருப்பாங்க அப்படிங்கும் போது அப்ப சந்திரன் எந்த கிரகத்தை தாண்டி வந்திருக்கு அப்படிங்கறதும் அது எந்த கிரகத்தை போய் தொடுது அப்படிங்கறத வச்சு தாயுடைய குணாதிசயம், தாயினால பொருளாதார ஆதாயம் இருக்கா இல்லையா, ஏமாற்றமா, தாய் இருக்காங்களா இல்லையாங்கிறத அற்புதமா சொல்றதுக்கு இந்த நாடி ஜோதிடம் வந்து மிக அற்புதமா வேலை செய்யுது. அப்போ ஒரு உறவு பத்தி கேக்குறாங்க, அந்த உறவுனால இவங்களுக்கு சாதகமா இல்ல அந்த உறவு எந்த நிலையில இருக்காங்க அப்படிங்கும் போது அந்த காரக கிரகம் புதன் பாத்தீங்கன்னா நேர போய் கேதுவை தொடுது அப்படின்னாலே புதன்னா என்ன சொல்லுவோம், படிப்புன்னு சொல்லுவோம், மாமன் உறவுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப கேது அப்படிங்கும் போது அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியையும் அதே மாதிரி ஒரு பற்றற்ற நிலைன்னு சொல்லக்கூடிய விரக்தி நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப அவங்க எந்த நிலையில இருந்தா வளர்ச்சி, ஆன்மீக துறை ரீதியா இருந்தா வளர்ச்சி. அப்போ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மாமனுக்கு அடுத்த பிறவி கிடையாதுன்றதா. ஏன்னா புதன் அடுத்து தொடக்கூடிய கிரகம் கேதுவ மோட்சக்காரனை தொடக்கூடிய விஷயம். அப்ப அவங்களுக்கு அடுத்த பிறவி கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ ஒவ்வொரு உறவை பத்தி கேட்கும் போதும் எந்த கிரகத்தை தொட்டு வருது, எந்த கிரகத்தை தொட போகுது அப்படின்னு சொல்லும் போது எக்ஸாக்டா பர்ஃபெக்டா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்போ இப்ப என்ன நடக்குது அப்படிங்கும் போது கோச்சார நிகழ்வுகள். இப்போ ஒரு பெண் ஜாதகம்னு எடுத்துக்கோங்க, சுக்கிரனை வச்சு மையப்படுத்தி நம்ம பெண் ஜாதகத்துக்கு பாக்குறோம். அப்போ அந்த சுக்கிரனை மையமா வச்சு இந்த சனி பகவான் எந்த இடத்துல இருக்காங்க, அந்த சுக்கிரனுக்கு எங்க இருக்குங்கிறத பார்க்கும்போது அவங்களுக்கு கட்டாயமா ஒரு சில மாற்றங்களை கொடுக்குது அப்படின்றதான். ரெண்டாவது, திருமணமே நடக்கல, பல வருஷமா திருமண தடை நடந்துகிட்டே இருக்கு அப்படிங்கும்போது சனி பகவான் அப்படிங்கும்போது பரிகார ரீதியாக செய்யக்கூடிய அமைப்புகள் இல்ல அப்படின்றத, அதாவது கர்மாவை அனுபவிச்சே தீரணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஒரு 8ஆம் பாவகத்துல அமரக்கூடிய அமைப்பும் சனி பகவானோட தொடர்பு கொள்ளக்கூடிய கிரக அமைப்பும் பாத்தீங்கன்னா பரிகாரங்கள்ன்றதை தாண்டி அதை அனுபவிச்சே தீர வேண்டிய கர்மா அப்படின்றதுதான். அப்போ செவ்வாய திரிகோண, அதாவது செவ்வாய்க்கு நேரா சனி பகவான் கோச்சார ரீதியாவோ அல்ல திரிகோண ரீதியா வரும்போது தடைப்பட்ட திருமணம் கட்டாயம் நடைபெறுது அப்படிங்கறதுதான். ஏன் நடைபெறுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கர்மக்காரகன் சொல்லக்கூடிய கர்ம அனுபவிக்கக்கூடிய கர்மா. செவ்வாய் அப்படின்னா யாரு? மங்களக்காரகன். அப்போ இந்த கிரக அமைப்பு பாத்தீங்கன்னா கண்டிப்பா தடைப்பட்டு திருமணம் நடக்காதவங்களுக்கு எக்ஸாக்ட் நடக்கும்னு சொல்லும் போது அவங்களுக்கு கூடி வரக்கூடிய தன்மை இருக்கு அப்படின்றதான். அப்ப கர்மா அனுபவிக்கக்கூடிய சொல்லக்கூடிய கர்மா சனி பகவான் எந்த கிரகத்தோட தொடர்பு கொள்ளுது, அவங்க என்ன அனுபவிக்க போறாங்க அப்படிங்கிறத கட்டாயம் சொல்லலாம். ரெண்டாவது, பிறப்பு ஜாதகத்துல ரீசெண்டா 2 நாளைக்கு முன்னாடி ஜாதகம் பாக்குறேன். பராசர முறைகள்ல தொழில் ரீதியா எடுக்கும் போது நல்லா இருக்கு. ஆனா தொழில்ல வந்து கொஞ்சம் இப்ப சமீபமா பாத்தீங்க அப்படின்னு ஒரு 7-8 மாசமா சரியில்லைன்னு சொல்றாங்க. அது ஏன் சரியில்லைன்னு சொல்றாங்க? பராசர முறைகள் அற்புதமா இருக்கே தசாபத்தின்னு சொல்லிட்டு. சரி, நாடி முறைகளை எடுக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு சனி பகவான் பாருங்க, சிம்மத்துல சனி பகவான் இப்ப கோச்சாரத்துல எங்க போயிட்டு இருக்கிறாரு? மீனத்துல. அப்போ தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனி தான் வீட்டுக்கு 8ல போறாரு. அப்போ 8ல போறாரு அப்படிங்கும் போது எக்ஸாக்டா அப்ப என்ன சொல்றோம்? அப்ப உங்களுக்கு எப்ப இருந்து தடை ஆயிட்டு இருக்கு அப்படிங்கும் போது இந்த 7-8 மாசம் போது சனி பகவான் 3வது மாசம் உள்ள என்ட்ரி ஆனார் இல்லையா? அப்போ அதுல இருந்தே அவங்களுக்கு என்ன ஆயிருக்கு, தடைகளை சந்திச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம். அப்ப நம்மளால சொல்ல முடியுது இல்லையா? அப்ப நாடி ஜோதிடத்தையும் தொடும்போது பராசுர முறையும் கேபி ஜோதிடம் பிளஸ் நாடி முறைகளையும் தொடும்போது எக்ஸாக்டா ஒரு நிகழ்வுக்கு ஒரு மாசத்துல ஒரு மாத கிரகம் தொடுது. இப்ப இந்த நிகழ்வை பத்தி கேக்குறாங்க, கண்டிப்பா நடக்கும்னு சொல்றான். அப்ப எப்ப நடக்கும் அப்படிங்கறத சந்திரன் தான் குறிக்கிறாரு. அந்த சந்திரன் அதுக்கு சப்போர்ட் பண்ணும்போது அந்த காலகட்டங்கள்ல அந்த நிகழ்வுகள் நடக்குது அப்படிங்கறதுல இந்த நாடி ஜோதிடம் மிக அற்புதமா எளிமையா சொல்லலாங்க. நாடி முறைகள்ல ஜோதிட ரீதியா எந்த கேள்வி கேட்டாலும் அப்போ அந்த கிரகத்தை எடுக்கும் போது அவங்க ஜனன ஜாதகமும் கோச்சார ரீதியாவும் எந்தெந்த கிரகத்தை தாண்டி வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமா நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கு அப்படின்றதான். ரெண்டாவது, நாடில ராகு அப்படின்னாலே மரணக்காரகன் அப்படின்னு சொல்லி எடுக்கிறோம். பராசர முறைகள்ல ராகு வந்து மூச்சு காற்று, நுரையீரல் விஷயம் அப்படிங்கறத நம்ம சொல்லுவோம். எதுவுமே பெருசா பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த ராகு பகவான மரணக்காரனா எடுக்கும் போது மோட்சக்காரகன் சொல்லக்கூடிய கேது, மரணக்காரகன் ராகு, இந்த சனி பகவான் கர்மகாரகன் சம்பந்தப்படும் போது இந்த கர்ம காரியங்கள் அந்த பிட் பாயிண்ட்ல எந்த கிரக அமைப்பு வருதோ அந்த நிகழ்வுகளை செய்யுதுன்னு சொல்லலாங்க. ஏன்னா திரிகோணம் தான் வந்து நாடியில மெயினா நம்ம எடுக்கிறோம். 1 5 9 வேலை செய்யுதுன்னு சொல்றோம். அப்போ 1 5 9ல கிரகமே இல்லைங்க. அப்ப என்ன நிலையில இருக்கும் அப்படின்னா அந்த கிரகம் எந்த கிரகத்தை தாண்டி வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கணும். இப்போ எந்த கிரகத்தை தாண்டி வந்திருக்கோ அதனுடைய தாக்கம் அவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். நட்பு கிரகமா இருந்தா நல்ல நிகழ்வை தாண்டி வந்திருக்கீங்கன்னு சொல்லும் போது ரூல் வர்றதே இல்ல, அற்புதமா வேலை செய்யுது. பாவ கிரகமா இருக்கும் போது அது பெரிய அளவுல தொந்தரவு கொடுக்குது. இப்ப என்னன்னா கும்பத்துல செவ்வா, சரிங்களா? சனி பகவான் கும்பத்துல இருந்து இப்ப மீனத்துக்கு போயிருக்காரு இல்லையா? அப்போ பகை கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் தாண்டி போகும்போது ஒரு பெண் ஜாதகமா இருந்தா கணவர், சகோதரத்துவம், இடம்னு சொல்லுவோம். அப்போ மிகப்பெரிய தொழில் முறை ரீதியா போட்டி இருந்துச்சுங்களா, அதனால மிகப்பெரிய லாச சந்திச்சிங்களான்னு கேட்கும்போது ஆமாங்க, தொழில மிகப்பெரிய அளவுல நஷ்டத்தை சந்திச்சேன், அதுவும் ரத்த உறவுகள் ரீதியான்னு சொல்றாங்க. பாருங்களேன், சனின்னா சித்தப்பா பெரியப்பா மூத்த உறவுகள். அப்ப பெருமளவு லாச சந்திச்சுதான் வந்தாங்க. அப்ப இப்ப நம்ம எக்ஸாக்டா நம்ம கிட்ட வரும்போது மீனத்துல போயிட்டு இருக்கிறாரு சனி பகவான். இப்ப எப்படி இருக்குங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க விலகி வந்துட்டாங்க, மீண்டும் அவங்களே வந்து கூப்பிடுறாங்கன்னு சொல்லும் போது வேண்டான்னு சொல்லியாச்சு. என்ன நிகழ்வு அப்படின்னா, சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல போவார் இல்லையா, உத்திரட்டாதியில இப்ப போயிட்டு இருக்காரு. அப்போ அதனுடைய வீடு வந்து மகரமும் கும்பமும் இயங்கும். அப்ப மறுபடியும் என்ன ஆகும், ஏமாற்றத்தை சந்திப்பீங்க. அப்ப வேண்டான்னு நம்ம சொல்றோம். அப்போ நாடி ஜோதிட முறைகள்ல கண்டிப்பா ஒரு கிரக பாவக ரீதியா கேள்வி கேட்கறாங்க. இப்போ இப்ப கோச்சாரத்துல அவங்களுக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கான்னு எடுத்து சொல்லும் போது உங்களுக்கு நம்மளால வழிகாட்ட முடியுது அப்படின்ற ஒரு விஷயம்தான். திருமணத்தை பத்தி கேக்குறாங்க. காரகன் சொல்லக்கூடிய செவ்வா பிளஸ் சுக்கிரனை எடுக்கும் போது கணவன் அப்படிங்கும் போது செவ்வாயையும் மனைவின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு சுக்கிரனை எடுக்கிறோம். அப்போ இதுல பாத்தீங்கன்னா ராகு கேது சனி சம்பந்தப்படும் போது திருமண வாழ்க்கையை மாற்றி அமைக்குது அப்படின்றதுதான். திரிகோண ரீதியா கலப்பு திருமணம், அதாவது காதல் திருமணத்தை செய்யக்கூடிய தன்மை. அப்ப சனியை தொடர்பு கொள்ளும் போது பாத்தீங்கன்னா தன் தகுதிக்கு குறைவான ஒரு அமைப்புல இருக்கக்கூடிய திருமணத்தை கொடுக்குது அப்படின்றதுதான். இந்த ரூல் மாறுறதே இல்லை எடுக்கும் போது. ஏன் அப்படின்னா மங்களக்காரகனாக இருக்கக்கூடிய பெண் ஜாதகத்துல கணவர் அப்படிங்கிறதும் ஆண் ஜாதக சுக்கிரன், இந்த கிரக சேர்க்கைகள் இந்த கிரக அமைப்புகள் இருக்கும்போது இது மாதிரிதான் திருமணங்கள் அமையுது. இல்ல நான் அப்படி பண்ண மாட்டேன்னு அந்த குழந்தைங்களை கொஞ்சம் அதுல இருந்து பிரிச்சு ஏதோ பண்ணி நம்ம வந்து எக்ஸாக்டா நம்ம திருமணம் அவங்க முறைகள்லயே பண்ணும்போது நிச்சயமா அது என்ன ஆகுது, பாதிக்கப்படுது. ஏன்னா திரிகோண ரீதியா என்ன அமைப்புகள்ல அந்த ஜாதகத்துல என்ன குடுப்பனை இருக்குதோ அதை கொடுக்கும் போது வாழ வச்சிருதுங்க. அதை கொஞ்சம் மாத்தி அமைக்கும் போது வாழ்க்கையை கெடுத்துருது. இப்ப இதை நம்ம பராசர முறைகளே நம்ம என்ன சொல்லுவோம், கேது திசை வருது அப்படின்னாலே கேதுடைய காரகத்தை தொட்டுட்டா அது நல்ல வளர்ச்சியை கொடுக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா. ஆன்மீகம் இல்ல கேதுடைய சம்பந்தப்பட்ட ஒரு லிக்விட் சம்பந்தப்பட்டது, வாயு சம்பந்தப்பட்டது, அது சார்ந்த கயிறு கம்பி இது மாதிரியான வேலைகள் எடுக்கும்போது நல்லா இருக்குன்னு சொல்றோம். அது மாதிரி திரிகோண அடிப்படைகள்ல நாடி முறைகள்ல விதியில என்ன இருக்கு, அவங்க என்ன கர்மாவோட வந்திருக்காங்க, அது என்னன்னு பார்த்து அதுக்கு அதப்படி அவங்க அமைச்சுக்கும் போது அது நிலையா அவங்கள அனுபவிக்கிறதுக்கு குடுப்பனையாக அமைச்சு கொடுது அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்போ படிப்புமே எந்த படிப்பு படிக்கலாம் அப்படிங்கும் போது நாடி முறைகள்ல அது அழகா அது தொழில் முறையா எடுத்துட்டு போறதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இந்த நாடியில சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றதான். சரி, நான் ஒரு வளர்ச்சிக்காக காத்துட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன், எனக்கு ஒரு வளர்ச்சி கிடைக்குமா அப்படிங்கும் போது இதை கேட்டு வர்றாங்க. ஒரு ஆண் ஜாதகம், ஆண் ஜாதகம். அப்போ குரு பகவான் இப்ப கரண்ட்ல அவங்களுக்கு துலாம்லயும் சரி கும்பத்திலயும் சரி குரு அல்லது வளர்ச்சிக்குரிய கிரகமா இருக்கக்கூடிய சூரியன் இருக்கும்போது நிச்சயமா அவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் இருக்கு. ஏன் அப்படின்னா வளர்ச்சிக்குரிய கிரகம் சூரியனும் குருவும் தான். அப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, பெரும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அடுத்த வாழ்க்கையில அடுத்த நகர்வு சார்ந்த விஷயங்கள், ஆன்மீக ரீதியான பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய தன்மைகள், மகுடம் சூட்டணும் அப்படின்னாலே ஒரு கோயில்ல நமக்கான மரியாதை, இல்ல நமக்கு வந்து முதல் கட்டு மரியாதை கிடைக்குது அப்படிங்கும் போதும் சரி, நம்ம தலப்பாகை வைக்கிறாங்க இல்லையா, கோயில்ல முழுதல் மரியாதை பண்றது அப்படிங்கறதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆண் ஜாதகத்துல குருவுக்கு திரிகோணத்துல சூரியன் குரு சம்பந்தப்படும் போது கம்பல்சரி அவங்களுக்கு என்ன ஆகுது, அந்த மரியாதை ஊர்க்கட்டு மரியாதை கண்டிப்பா கிடைக்குது. இதுல இன்னும் எக்ஸாக்டா எப்படி எடுக்கலாம் தெரியுங்களா? பராசர முறைகள்ல 5ஆம் பாவக அதிபதி கிடைக்கும் கூட இணைவு சம்பந்தப்பட்டுச்சுன்னா குலதெய்வம் கோயில்ல கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். 9ஆம் அதிபதி சம்பந்தப்பட்டுச்சு அப்படின்னா இந்த திரிகோண அமைப்புகளை நாடியில எடுக்கிறோம் இல்லையா, அப்ப விருப்பப்படக்கூடிய நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் சொல்லக்கூடிய நீங்க எடுத்து கும்பிடக்கூடிய தெய்வம் கோயில்ல உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்குது, அங்க நல்ல ஒரு பரிவட்டம் கிடைக்குதுன்னு சொல்லலாம். அப்போ இந்த ரெண்டையும் இணைச்சு சொல்லும் போது என்ன நிகழ்வுகள் எப்போது எந்த கால சூழ்நிலையில் நடக்கும் அப்படிங்கிறத மிக அற்புதமா இந்த நாடி முறைகள் எடுத்து சொல்லுது அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம சொல்லலாம் அப்படிங்கறதா. சரி, இப்போது எனக்கு பேச வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் புதிய தகவல்களோடு அடுத்த கருத்தரங்கள்ல சந்திக்கலாம். மிக்க நன்றி.